மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இக் ச இக் க ர இம் சக்கரம். இங் ச இங் கு சங்கு. இச் த இச் ச இன் தச்சன். இட் ப இட் ட இம் பட்டம். இன் க இன் கண். இத் ந இத் தை நத்தை. இந் ப இந் து பந்து. இப் அ இப் ப ள இம் அப்பளம். இம் ம இம் ப ழ இம் மாம்பழம். இ ந இ நாய். இர் உ ழ வ இர் உழவர். இல் ப இல் பல். இவ் சே இவ் வாழை செவ்வாழை. ரு தா ழ் இப் பா இல் தாழ்பாள். இல் நா இல் கா இட்டி நாள்காட்டி. இர் நா இர் காலி நாற்காலி. இன் தே இன் நை ம ர இம் தென்னை மரம். Thank you.